ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்ப நம்ம தோட்டத்துக்கு இப்ப முருங்கை கம்பு தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். எத்தனை முருங்கை கம்புனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு 10-20 முருங்கை கம்பு கார்ல வச்சு தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ முருங்கை கம்பை கொண்டு போய் நம்ம வலையில நடலான்னு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லாம் நீள நீள முருங்கைக்காய் காய்க்கக்கூடிய முருங்கை. அப்போ நைட் ஆயாச்சு. என்ன விஷயம்னா, இந்த இவ்வளவு முருங்கை கம்பையும் நம்ம நட்டு வச்சா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல நல்லா முருங்கைக்காய் காய்க்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம் ஒரு ஒரு இடத்துலயா கொண்டு போய். ஓகே, 10-20 முருங்கைக்காய் மரம் நிக்குது. நம்ம ஒரு தெரிஞ்ச ஆளோட வீட்டில் தான் நம்ம விலைக்கு வாங்கினோம். விலைக்கு இல்லை, சும்மா வாங்கினோம். சரி மக்கா, பார்ப்போம். இது 1.5 வருஷத்துல காய்க்கும்னு நினைக்கிறேன். நல்ல நல்ல நீள நீள முருங்கை இருக்கும் இது. சரியா? பார்ப்போம் மக்கா, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் லைக் எல்லாம் தட்டி விடுங்க என்ன. அப்போ காலையிலேயே நம்ம சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. என்ன இருக்குள்ள சாப்பாடு கேரி பேக், அந்த பேக்குள்ளே வச்சு தான் கொண்டு போவோம். அப்புறம் என்ன விஷயம்னா, நம்மளோட முருங்கை கம்பெல்லாம் கட்டி வச்சிருக்கு. இதெல்லாம் மலைக்கு பைக்கில் பதுக்க பார்த்து தான் கொண்டு போனோம். நீளமாக இருக்குது. வண்டியெல்லாம் பார்த்து தான் கொண்டு போனோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறோம். அதனால் மக்கா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? காரெல்லாம் தூக்கி பைக்கில் மாற்றி வச்சிருக்கு, ரோட்டெலாம் வச்சு விட்ருக்கு. சரி மக்கா, அப்போ டாட்டா பாய் பாய். அங்கே போய் பார்ப்போம் எப்படி நின்றுருக்கேன், எப்படி குறுக்குதுன்னு. மக்கா அப்போ பேக்கில் சாப்பாடு, அப்போ கையில் ஆக்கொத்தி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பைக்கில் தெரியுதா உங்களுக்கு, எல்லாத்தையும் எடுத்து நம்ம கிளம்பியாச்சு. அப்போ மலைக்கு தான் போகிறோம். சரி பார்ப்போம். ஏகதேசம் பைக்கில் ஏற்றி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான். 1, 2, 3 கிலோமீட்ரு. இங்கே பாருங்க, உயரமான இடத்துல இருக்கோம். காலையில் சன்லைட்டு சும்மா கும்முன்னு அடிக்குது. காலையில் அப்படியே சன்லைட்டு சும்மா நச்சுன்னு அடிக்குது மக்கா. சன்லைட்டையும் பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் இயற்கையை அப்படி பார்த்துட்டு, இதெல்லாம் கிராம்பு மரம், பிரியாணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு. சரி மக்கா, என்ன போக வேண்டியது இருக்குது, ரொம்ப தூரம், பார்ப்போம். அப்போ நம்ம காட்டுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? பைக்கில் கட்டி வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்தால் கொண்டு வந்துட்டு நல்லா வெயிட்டு கூடுதல் முருங்கை மரம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக மலைகள் தான். அப்படி இருக்கும்போது அப்படி பார்க்கும்போதெல்லாம் மனசு கொஞ்சம் கூலிங் ஆயிரும் இந்த காடை பார்க்கும்போது. இது கிளி சவுண்டு போட்டு கிடக்கு. சரி மக்கா பாப்பா, அந்த செவன் தான் கொண்டு போனோம், ஒத்தை தான். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கா ரெண்டு ஒரு ஆக்கத்தி தொங்குது. ஏதாவது காட்டு விலங்குகள் வந்துன்னா இதை எடுத்துட வேண்டியதான். செமந்து ரொம்ப தூரம் கொண்டு போக வேண்டியிருக்கு. பெரிய பெரிய ஏத்தம் தான் மக்கா, ஒத்தைக்கு தான் மக்கா. 2-3 வருஷத்துல ஏதாவது முருங்கைக்காய் காய்க்குன்னு நம்புகிறேன்.
ஏன்னா நம்ம ஊரில் முருங்கைக்காய் எல்லாரும் சாப்பிடுவாங்க. ரெண்டு மூணு சந்தைக்கு கொண்டு கொடுக்கலாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் இவ்வளோ சுமந்து கொண்டு போயிட்டுருக்கேன். ஒரு 25 கம்பு வரும்னு நினைக்கிறேன். 25 தான் வரும். நல்லா வெயிட் வேணும், பெரிய பெரிய கம்பா. அப்போ கம்புக்கு ஏற்ற வெயிட்டு. ஏன்னா தண்ணி மாரி இருக்குது, தண்ணி குடிச்சு இருக்கும் போல. ஒத்தைக்கு தான் மக்கா போயிட்டு இருக்கேன். அப்போ நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்ன மக்கா, எப்படியோ கொண்டு வந்தாச்சு பார்த்தீங்களா? ரொம்ப உயரமான பிளேஸ் ஆகும். அப்போ காட்டி தரேன் உங்களுக்கு. எப்போ போ போ. மக்கா, எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த உயரமான பிளேஸில் முருங்கை கம்பை கொண்டு சுமந்து கொண்டு வந்தாச்சு காட்டுலேருந்து. அப்போ இதுதான் கிளைமேட்டு, மார்னிங் லொக்கேஷன். இப்போ லேசாக பனி படர்ந்து ஏறி வருது பாருங்க. சரி மக்கா, அப்ப பார்ப்போம். அங்கே பாருங்க, வாழைகள்லாம் கூம்பு இறக்கியாச்சு. இனி அந்த வேலைகளை போய் பார்க்க வேண்டியதான். சரி பார்ப்போம் மக்கா, டாட்டா. மணி காலையில் 7:30 மணி. காலையில் மார்னிங் லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு இல்லையா? வேற லெவலு மக்கா. இன்னும் காற்று மட்டும் கொஞ்சம் குறவா இருக்கு இன்னைக்கு, என்னன்னு தெரியல. நம்மளோட மேங்கோவை பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கு இல்லையா? இதான் செங்காய் இருக்குன்னு சொல்லுவாங்க. சிவப்பு கலரில் வறுக்க வறுக்க, அதாவது இந்த புள்ளி புள்ளியாக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? நல்லா பாருங்க, இதான் செங்காய் இருக்கா. பார்த்தீங்களா மக்கா? பறிச்சிடுவோம் பின்ன, வேண்டாம் இல்லையா? சரி மக்கா, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் எல்லாம் போட்டு போடுங்க. சரியா? கீழே எல்லாம் வாழை தோட்டம் எல்லாம் பூ எல்லாம் விட்டு நிற்குது, புதிய பூ. சரி பார்ப்போம் மக்கா. மக்கா அப்பா கொண்டு போய் நாட்டிடுவோம். முதல்ல குண்டு எடுத்து வச்சாச்சு.